மதுரையில் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்களை பதிவு செய்யலாம். எந்தெந்த சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு?
ஆம் பாலவேல், அந்த மதுரையில் நண்பகல் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மூணு நாற்பது மணி வரை கனமழை பெய்து கொட்டி தீர்த்தது. தற்பொழுது சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த சூழலில் வந்து மதுரையை தற்பொழுது நகர்ப்பகுதி முழுவதும் ஸ்தம்பித்துள்ளது என்று சொல்லலாம். சாலைகளில் மழைநீர் தேங்கி வாகனங்கள் செல்வதற்கு பெரும் இடையூறாக உள்ளது. அதே போன்று குறிப்பாக மதுரை அந்த தெப்பக்குளம் அருகே உள்ள நிர்மலா பள்ளி மற்றும் வந்து அந்த பழைய தினமணி தியேட்டர் அருகே உள்ள பகுதிகளில் வந்து மழைநீர் தேங்கி வாகனங்கள் வந்து ஊர்ந்து செல்கின்றது. சில இருசக்கர வாகனங்களை வந்து அந்த வாகன ஓட்டிகள் வந்து இது பண்ண இயக்க முடியாமல் உருட்டி செல்கின்றனர். அதே போன்று ஒரு பெரியவர் சாலை ஓரம் இருந்த நீரில் மூழ்கி தடுமாறினார். நல்வாய்ப்பாக அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவர் மீட்கப்பட்டார். அதே போன்று மதுரை நகர்ப்பகுதியில் உள்ள மீனாட்சி பஜார் அருகே உள்ள அந்த கருடர் பாலத்தில் வந்து மழைநீர் வந்து முழுவதும் தேங்கி தேங்கி இருப்பதால் வந்து முற்றிலும் அந்த வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து மதுரை வைகை ஆற்று பகுதியில் வந்து கரைகளை தொட்டபடி மழைநீர் வெள்ளமென பெருக்கெடுத்து ஓடுகிறது. மதுரையின் பெரியார் நிலையம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியுள்ள சாலைகள் மற்றும் வந்து சிம்மக்கல், கோரிப்பாளையம், தல்லாகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மழைநீர் தேங்கி வாகனங்கள் வந்து ஊர்ந்து மிதந்து செல்கிறது. பாலவேல்.
மதுரையின் பல்வேறு சாலைகளில் மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் மதுரையின் பல்வேறு இடங்கள், குறிப்பாக அண்ணா பேருந்து நிலையம், கே கே நகர், கோரிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. தற்போது மீனாட்சி பஜார் அருகே இருக்கக்கூடிய சாலைகளில் மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கருணாகரன்.